அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர் போகர் 7000 என்ற நூலிலிருந்து தினம் இரண்டு பாடலாக கவனித்து வருகிறோம். பாடல் 39 மற்றும் 40. நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடுகின்ற வீடியோக்கள் உங்களை தானாக வந்து சேரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. ஏறியே பாரென்று பாட்டர் சொன்னார் என ஈன்ற காலாங்கிநாதர்தாமும் பாரிதுவே வழி என்று பக்குவத்தில் சொன்னார். பதஞ்சலி வியாக்கிரமர் சிவயோக முனியும் மீறியே ஏறுதற்கு விளக்கம் சொன்னார். மிக்க பராபர தாயும் இதுவே சொன்னார். ஆரியேன் நான் பார்த்த அனுபவத்தை அனுபவித்து 7000த்தில் அமைத்திட்டேனே. அமைத்திட்ட சிகாரமெனும் அட்சரத்தை அலும்பர்தாம் வெளியில் ஆவகானமே செய்து குமைந்திட்டு கொள்ளாத போதம் தன்னை கூறுவார்கள் வெளிதன்னில் கூ கூ கூ. நமைந்திட்ட ஒரு சொல்லால் 7 கோடி நரகில் நணுகிய பிறவி என்னும் கடலில் வீழ்வார். சிமைந்திட்ட சித்தர் எல்லாம் மூலத்துள்ளே சிங்கென்று உன்னியே தியானிப்பாரே. ஏறியே பாரென்று பாற்ற சொன்னார் இணையின்ற காலாங்கி நாதர்தாம். இங்கு போகர் பாட்டர் என்பவரை திருமூலரே பாட்டர் என்று சொல்கிறார். என ஈன்ற காலாங்கிநாதர் போகருடைய குருவை சொல்கிறார். பாரதிவே வழி என்று பக்குவத்தில் சொன்னார் பதஞ்சலி வியாக்கிரமர் சிவயோக முனியும். இந்த வாசியோகத்தை பதஞ்சலி வியாக்கிரமர் என்னும் புலிப்பாணி சிவயோக மாமுனியும் சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார். மீறியே ஏறுதற்கு விளக்கம் சொன்னார். மிக்க பராபரத்தாயும் இதுவே சொன்னார். மீறி அதாவது இந்த வாசி யோகத்தை முறையோடு செய்வதற்கு தாய் என்ற சக்தியும் சொன்னால், ஆமாம், பராபரத்தாயும் இதுவே சொன்னார் என்கிறார். ஆரியே நான் பார்த்த அனுபவத்தை அனுபவித்து 7000த்தில் அமைத்திட்டேனே. நான் இந்த 7000 என்ற நூலை எழுதுவதற்கு எல்லாவற்றையுமே நான் அனுபவித்ததையே உங்களுக்கு எழுதி வைக்கிறேன் என்று போகர் சித்தர் சொல்கிறார். அமைத்திட்ட சிகாரம் எனும் அட்சரத்தை அலுபிரதம் வெளியில் அவகானமே செய்ய. இந்த சிகாரம் என்னும் அட்சரம் என்றால் வெளியில் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி எல்லோரும் வணங்குகிறார்கள். அதுக்கு சிகாரம் என்றால் தீ. ஆமாம், தீ என்றால் சிகாரம் என்றால் தீ, அதாவது நடுப்பூதம். இந்த நடுப்பூதத்தினுடைய அச்சரத்தை அலும்பரதம் வெளியில் ஆவகணமை செய்து குமைந்திட்டு கொள்ளாதே போதம் தன்னை கூறுவார் வெளிதன்னில் கூ கூ கூ. இந்த சிகாரம் என்னும் அச்சரத்தை வெளியில் சொல்லி இதனால் எல்லாவற்றையும் சாதிக்கலாம் என்று மக்களை ஏமாற்றி திரிகிறார்கள் என்று சொல்கிறார். நமைந்திட்ட ஒரு சொல்லால் 7 கோடி நரகில் நணுகிய பிறவி என்னும் கடலில் வீழ்வார். இப்படி அதாவது இறைவன் புறத்தில், அதாவது புறத்தில் இருக்கிறான் என்று சொல்பவர்கள் 7 கோடி நரகில் விழுவார்கள் என்றும் சொல்கிறார். சிமைந்திட்ட சித்தர் எல்லாம் மூலத்துள்ளே சிங்கென்று உன்னியே தியானிப்பாரே. இந்த சித்தர் வழியில் செயல்படுகிறவர்கள் எங்கு தியானம் செய்வார்கள்? மூலம் என்றால் முன்னமே சொல்லியிருக்கிறோம், உச்சிக்கு கீழ் உண்ணாக்குக்கு மேல் பகுதியையே தியானம் செய்து வருகிறார்கள் என்று இப்பாடலில் கூறியுள்ளது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.